ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சியில் தான் நம்ம வந்து இருக்கோம். இதுக்கு முன்னால் இரண்டு ஷார்ட் வீடியோ வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். முதல் உழவாரப்பணி வந்து பண்ணுறத பற்றி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அதிகமாக இருக்கனால இரண்டாவது ஒரு பகுதியை வந்து நம்ம போட்டிருந்தோம். இப்போ மூன்றாவது பகுதியை வந்து பார்த்திங்கன்னா அன்னம்பாளிப்புக்கு அடியார்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வந்து நறுக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் நம்ம வந்து வீடியோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா உழவாரப்பணி பண்ணுறவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி முடிச்சுட்டு அந்த டயத்துக்கு சாப்பிட்றதுனால அடியார்கள் எல்லாமே சமையலுக்கு வந்து ரெடி பண்ணாங்க. இப்போ வந்து பாருங்கள், எல்லா அடியார்களும் உட்காந்து வாழை இலையில வச்சு அன்னம்பாளிப்பை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் நீங்கள் வந்து நிறைய வந்து வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா ஒரு அடியாருக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுறதே புண்ணியம். இத்தனை அடியார்களுக்கும் அன்னம்பாளிப்புக்கு சாப்பாடுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. உழவார பணிக்கு வந்த அத்தனை அடியார்களுக்கும் அன்னம்பாளிப்பு ஏற்படுத்தி கொடுத்த அந்த அடியார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சிவனடியார்கள், சிவ சொந்தங்கள் தான். ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்காங்க, தென்காசிலேருந்து வந்திருக்காங்க, சிவகாசிலேருந்து வந்திருக்காங்க, தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து நம்ம ஆழ்வார்குறிச்சி நரசிங்கநாதர் ஆலயத்தில் உழவாரப்பணி வந்து பண்ணாங்க. இப்போது எல்லா அடியார்களும் அன்னம்பாளிப்பு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த ஷார்ட் வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய உழவாரப்பணியை பற்றி பார்க்கலாங்க.